ரொம்ப உரிமையை எடுத்துட்டு என்கிட்ட பேசக்கூடியவர் விஜயகாந்த் சார். எனக்கு அப்போ தமிழ் தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் வராது, ஹிந்தி வராது. ஆனால் எப்படி கம்யூனிகேட் பண்ணுவோன்னா எங்களுக்கே தெரியாது. வருவார், ஏய் என்ன சாப்பிட்டியா? அவர் பேசுறது எனக்கு பாதி புரியாது. என்ன சார் பூவா சாப்பிட்டியா? ஆ சார் சாப்பிட்டேன் சார். ஓகே. மேக்கப் பண்ண உட்காந்தோடனே ஃபுல்லாக அவரே வந்து என் வேனிட்டி கிட் வாங்குவார், ஓப்பன் பண்ணுவார். ஒவ்வொரு மேக்கப் ஓப்பன் பண்ணி, அப்போது பேன் ஸ்டிக் பேன் கேக் தானே போடுவோம். ஸோ ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்ப்பார். மஞ்சள் பேன் கேக் எப்போவுமே வச்சுருப்பேன். இது எதுக்கு வச்சுருக்க? ஆச்சா சார் இது ஷூட்டிங்க்கு அந்த மஞ்சள் எஃபெக்ட் கொடுக்கு. டி மடு இது எடுத்து வை. சரி, அப்புறம் பேன் ஸ்டிக்ஸ் ஓப்பன் பண்ணுவார். டார்க் ஸ்டிக்னா ஒன்று இருக்கும். எனக்கு கரெக்டாக இருக்கா? இல்லை சார் அது என் கட்டிங்க்கு தான், நீ வேற வாங்கிக்கோ, இது வை. அப்புறம் லிப்ஸ்டிக்ஸ் இருக்கும், லிப்ஸ்டிக் எடுப்பார். சார் இது ரொம்ப லைட்டாக இருக்கும். அப்போ நீயே சொல்லு எது கரெக்டாக இருக்குது. சார் இந்த டார்க் மரூன் நல்லா இருக்கும், போடுவார். கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குது. சரி இன்னும் நாலு வாங்கிட்டு வா, அதுவும் எடுத்துகிட்டு வச்சிருவாரு. சுந்தர் சார் வந்து ஆரம்பத்தில் வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக விஜயகாந்த் சாருக்கு நேர் எதிர் வீட்டில் தான் அவர் தங்கியிருந்தார். ஸோ நான் கிச்சனில் எது பண்ணாலும் அவருக்கு ரூம்லேருந்து தெரியும், அவர் பெட்ரூம்லேருந்து டெரஸ்லேருந்து தெரியும். ஸோ அப்போ உங்களுக்கு மொபைல்ஸ் கிடையாது, லேண்ட்லைன் தான். ஸோ நான் ஏதோ ஒரு கிச்சனில் சமைச்சிட்ருப்பேன், அங்கேருந்து ஃபோன் ஒரு இடத்தாக்க, என்னடி சமைக்கிற? சார் சப்பாத்தி போட்டிருக்கேன், ரெண்டு இங்கே கொடுத்து அனுப்பு. அப்புறம் மட்டன் பண்ணியா சிக்கன் பண்ணியா? சார் சிக்கன் பண்ணிருக்கு, கொடுத்து அனுப்பு. வேற என்ன இருக்குது சார்? அப்புறம் இந்த காய் இருக்குது, கொடுத்து அனுப்பு. அப்படிதான் ரொம்ப ரொம்ப உரிமையை எடுத்துட்டு அவர் வந்து இருப்பார். அவர் மாதிரி ஒரு மாபெரும் ஹீரோ, ஒரு பெரிய ஹீரோ, ஆனால் கொஞ்சம் கூட ஈகோ இல்லாம நம்ம சக நடிகர் நடிகைகள் தொழிலாளிகளுக்காக கீழே இறங்கி தரையில் உட்காந்து என்ன அவமானம் நீ எனக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, என் தொழிலாளர்களுக்காக நான் வந்து வாங்குறதுக்கு தயாராக இருக்கேன்னா இறங்கி வேலை செய்யக்கூடியவர் விஜயகாந்த் சார் மட்டும்தான். அவருக்காக எழுதின பாட்டு.